Hi, good afternoon. இப்போ நாங்கள் Horseshoe Canyon பார்க்கறதுக்காக இந்த ஸ்டெப்ஸில் மேலே ஏறிட்டு அதோட வியூ பாயிண்ட் வந்து பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லை, பள்ளத்தாக்கு தான். இங்கே தான் வந்து அந்த டைனோசரோட ஃபாசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்தாங்க. ஸோ அதை தான் இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் தான் நடக்கணும், ரொம்ப தூரமெல்லாம் இல்லை. ஆனாலுமே கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ஏறுறோம்ல, அதுதான் காரணம். ஸோ கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வியூ தெரியுது. சூப்பராகவே இருக்குது. நிறைய பேர் மேலே ஏறி பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் கூட வந்த எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இன்னும் உள்ளதாக இருக்காங்க. நாங்கள் மட்டும் மியூசியத்துலேருந்து வெளியே வந்துட்டு இந்த வியூ பார்க்கறதுக்காண்டி இங்கே வந்திருக்கோம். பாருங்கள், இந்த பள்ளத்தாக்கு வந்து எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் வந்து நடந்தும் போகலாம் போல இருக்கு. அங்கே தூரத்துலலாம் நிறைய பேர் நடந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் அங்கெல்லாம் போகல, ஜஸ்ட்டு வியூ பார்க்கறதுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நின்றுட்டுருக்கோம். சூப்பராகவே இருக்குது. பக்கத்தில் போய் பார்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். வியூ பார்க்குறதுக்கு பைனாகுலர் கூட வச்சுருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஆனால் கேமராவில் வந்து வீடியோ எடுக்க முடியாது. அது கண்ணில் பார்த்தாலே சரியாக தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆங்கிளில் பார்த்தா தான் அழகாக தெரியுது. ஸோ இதுதான் Horseshoe Canyon. இங்கேருந்து தான் டைனோசரோட ஃபாசில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, இந்த மியூசியத்தில் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாரும் இங்கே வர்றவங்க எல்லாம் இந்த வியூ பாயிண்டையும் ஒரு விசிட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இந்த கேன்யானோட ஸ்பெஷல் என்னன்னா, இதில் வந்து ஹைக்கிங் ட்ரையல் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வந்து நடந்து போகலாம் ஒவ்வொரு இடத்துக்குமே. ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து விருப்பப்பட்டவங்க ஹைக்கிங் பண்ணுவாங்க. மியூசியம் பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் தெரியுது. சூப்பராகவே இருக்குது பாருங்கள்.
தெரியுதா மகி? தம்பி காட்டு.
மஹி அந்த பைனாகுலரில் பார்த்துட்டு இருந்தா. அதை பார்த்துட்டு தமிழும் வந்து பார்க்கணும் பார்க்கணுன்ட்டுன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். எனக்கு தான் கொஞ்சம் பயம், ஏன்னா அவன் மேலே ஏறி நின்றுட்டு இருந்தான். ஸோ அவனை கையில் பிடிச்சிக்கிட்டே நான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன்.
தமிழ் அம்மா பாக்குறேன். இப்ப அக்கா பாத்து
அம்மா அங்க பாருங்க, இன்னொன்னு இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு இருக்கு.
அங்க இருக்கா? சரி, இந்த சைடு சைடுல இருந்து எது பாப்பா அம்மாவை.
அப்படின்னா
என்ன ஒண்ணும் தெரியலையா?
தெரியும், அது மைக்ரோஸ்கோப் மாதிரி.
இதெல்லாம் மாத்தணுமா?
No.
ஒரு ஆஃப் பண்ணிட்டுமா?
கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். அதுக்கு மேலே இங்கே பார்க்குறதுக்கு வேறு எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு வியூ பாயிண்ட் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதனால் பார்த்து முடிச்சிட்டோம். கீழே இறங்க போகிறோம். எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தூரத்துலேருந்து பார்த்தா அழகாக தான் இருக்குது. தமிழ் வந்து பயப்படுறான், அதனால் மெதுவாக அவனை கையை பிடிச்சி நான் கூட்டி போயிட்டு இருக்கேன்.
ஓகே, வச்சுக்கோமா. ஓகே ஓகே, கம். விழுந்துருவ சரியா? Okay, come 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 come. அப்பா உன்னை விட்டு போக மாட்டாரு, வா.
அங்கேருந்து கிளம்பிட்டு இப்போ நாங்கள் டிம் ஹார்டன்ஸ் வந்திருக்கோம். பசங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஈவினிங் டைம் ஆயிட்டனால எங்களுக்குமே காஃபி குடிக்கலாம் அப்படின்னு தோணிட்டு இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் வந்து டிம் ஹார்டன்ஸ் தான் இருந்துச்சு, அதனால் இங்கே வந்துட்டோம். தமிழ் வந்து அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தோம்னா ஜாலியாக குதிச்சிட்டு இருக்கான். ஒரு சில ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் டிம் ஹார்டன்ஸில் இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. இது வந்து டைனோசர் ஏரியா அப்படிங்கிறதுனால பாருங்கள், டைனோசர் தீமில் தான் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. மகியும் தமிழும் அவங்களுக்கு பிடிச்ச டோனட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மகிக்கு சாக்லேட்டு, தமிழுக்கு வந்து ஸ்ப்ரிங்கிள் போட்ட அந்த டோனட்டு தான். எனக்கு வந்து எப்போதும் போல் ஐஸ் கேப் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன். நார்மலாக ஹாட்டாக குடித்தா நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிற ஹாட் காப்பி வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது, அதனால தான். இங்கேருந்து கிளம்பி நாங்கள் கேன்மோர் போக போகிறோம். அங்கே தான் எங்களோட Airbnb இருக்குது. இங்கேருந்து மூணு மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். அங்கே யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா கிராசரி ஐட்டம் எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, சீரியல், எக்கு இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே ஓரளவுக்கு வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டு இருக்கோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி hailstorm ஃபஸ்ட் டைம் வந்து கேல்கரியில் வந்து hailstorm வந்து இருக்குது. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாரும் பாருங்கள், அந்த பிரிட்ஜுக்கு நடுவுனையே வந்து காரை நிப்பாட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய hailstorm. நம்ம ஊர் ஆலங்கட்டி மேலே தான் ஐஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கட்டி கட்டியாக விழுந்துட்டு இருக்கு. எங்களுக்கே பயமாக போச்சு. அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு.
காட்டி அங்க பாரு எவ்வளவு உழுவுதுன்னு.
ஏய், இவன் எல்லாம் டைரக்ஷனா நிக்கிறான்டா. இந்த பொண்ணு ரொம்ப டேஞ்சர்ல நிக்குதுடா. சிங்கிள் வேற இருக்காது.
ஏ, அது ரொம்ப டேஞ்சரான பொசிஷன். நம்ம தான் ரொம்ப சேஃபான பொசிஷன் நினைக்கிறேன்.
நீ போய் வேணா உடனே டிராஃபிக் டைரக்ட் பண்ணு.
இப்போ எல்லாரும் நாங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். எல்லாருமே அந்த ஃபீலிங்கில் தான் இருக்காங்க. ரொம்ப டேஞ்சர் ஆமாம்மா இந்த hailstorm வந்து. சுற்றிலும் பாருங்க எவ்வளோ கார் வந்து ஃபுல்லாக அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் வந்து நின்றுட்டு இருக்கு. அந்த சைடு ஃபுல் டிராஃபிக் வேற இருக்கு. அது கொஞ்ச நேரம் தான் வரும். ஆனால் அந்த கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா காரோட கண்ணாடிலாம் உடஞ்சிடுமாம்மா. அந்த அளவுக்கு வந்து டேஞ்சரான ஒன்று. கொஞ்ச நேரத்துலேயே hailstorm வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனாலுமே எங்களுக்கு வார்னிங் ஃபோனுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப இருட்டாயிடுச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா கரு கும்முன்னு இருக்குது. ஸோ மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒன் ஹவர் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணணும். அதனால் எவ்வளோ ஸ்பீடாக போக முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக வந்து போயிட்டு இருக்கோம். வெளியில் பாருங்கள் வியூவு பேன்ஃபுக்கு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன இருட்டாக இருக்குது. இங்கே மழையாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் ஏர்பிஎன்பியை ரீச் பண்ணிடுவோம். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் கிராசரி வாங்குறதுக்காண்டி வால்மார்ட்டில் நிப்பாட்டினால லேட் ஆயிடுச்சு. ஸோ ஏர்பிஎன்பிக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் ஏர்பிஎன்பி. இதை ஒரு ஃபுல் டூர் வந்து அப்புறமா கூட நான் எடுத்து போடுறேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் உள்ளே போக போகிறோம். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் போய் பார்க்க போகிறோம். பசங்களாம் பசியில் இருக்காங்க. மேலே தான் வந்து கிச்சன் இருக்குது. ஸோ எல்லா திங்ஸையும் வந்து அரேஞ்ச் பண்ணணும் வேறு, அது வேறு இருக்குது. ஸோ கொண்டு வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணும். பசங்க வந்துக்கு எது கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்குற மாதிரி தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈட்டு அந்த மாதிரி தான். தமிழ் வந்து சீரியல் கேட்டான். அதனால் அவனுக்கு பால் ஊற்றி சீரியல் போட்டு கொடுக்கவும் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். பசங்க வந்து சீரியல் இல்லைன்னா டோஸ்ட் இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் இருக்குது, எக் இருக்குது, அதுக்கப்புறம் பிரியாணியுமே கொஞ்சம் மிச்சம் இருக்குது. ஸோ எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு மகி வந்து பாருங்கள் சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கு. தமிழ் சீரியல் சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு டோஸ்ட் வேறு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ டிவி இருக்கனால எல்லாரும் டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்குமே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால நான் பிரியாணி வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இப்போ சோறு சாப்பிட்டாதான், ஏன்னா அடுத்த அஞ்சு நாளுமே நம்ம வந்து ப்ரெட்டு சாண்ட்விட்சு இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய வெளியே சுற்ற போகிறோம் அப்படிங்கிறனால ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய மீல் தான் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். ஸோ வந்து இப்போ நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ டைம் நைட்டு பத்தரை மணி ஆகுது. ஆன்டாரியோ டைமுக்கும் இங்கேக்கும் ரெண்டு மணி நேரம் வித்தியாசம் வேறு இருக்குது. ஆனாலுமே எங்களுக்கு தூக்கம் வரலை. ஏன்னா புது இடம் அப்படிங்கிறதுனால எல்லாம் இப்போ தானே மீட் பண்ணியிருக்கோம், ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம், டிவி பார்த்துட்டு இருக்கோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம். காலையில் நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோ வரும்.
வின்சரில் பயங்கர வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே பேன்ஃபுல்லாக பயங்கரமாக குளிருது.
நான் இங்கே வந்து Airbnb அப்படிங்கிறனால எல்லாமே தான் இருக்குது. நம்ம எதுவுமே கொண்டு வர தேவையில்லை, அந்த வரைக்கும் பெட்டர். நம்ம வந்து கேம்பிங் சைட்டில் தங்கியிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.